ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அளவு பிளவுஸில் இருந்து கைக்குழி இறக்கம் எவ்வளோ வச்சிருக்காங்கன்னு எப்படி நம்ம கால்குலேஷன் பண்ணி எடுக்கலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அளவு பிளவுஸை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி பேக் சைடு எடுத்துக்கோங்க. அளவு பிளவுஸில் பேக் சைடு எடுத்துட்டு நம்ம வந்து டேப்பை எடுத்து ஃப்ரண்ட் மேலே ஷோல்டரில் இருந்து கீழே அந்த இறக்கம் வர எவ்வளவு இருக்குன்னு அளந்துக்கோங்க. இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து கீழே இறக்கம் வர எவ்வளவு இருக்குன்னு அளந்துக்கோங்க. எனக்கு வந்து 14 இன்ச்சு இருக்குது. இந்த 14 இன்ச்சை நம்ம வந்து எடுத்துக்கோங்க. 14 இன்ச்சை வந்து நம்ம நோட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ப்ளவுஸில் இந்த கைக்குழியிலேருந்து கீழே வர எவ்வளோ இருக்குன்னு அளந்துக்கோங்க. அந்த கைக்குழி சைடுலேருந்து கீழே வர எவ்வளோ இருக்குன்னு இந்த மாதிரி டேப்பை வச்சு அளந்துக்கோங்க. எனக்கு வந்து 9 இன்ச்சு இருக்குது. அந்த 9 இன்ச்சை நம்ம அந்த 14 எழுதியிருக்கோம்ல, அந்த 14 கூட மைனஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 14 கூட நம்ம மைனஸ் பண்ணும்போது எனக்கு வந்து 5 கிடைக்குது. இதுதான் இதோட ஆன்சர். நம்ம கைக்குழியோட இறக்கம் வந்து 5 இன்ச்சு இருக்குது இந்த ப்ளவுஸுக்கு. இப்போ 5 இன்ச்சுங்கிறது நமக்கு வந்து ரெடி அளவு. அதுக்கு அந்த 5 ப்ளஸ் நம்ம வந்து கைக்குழி சைடு வந்து அரை இன்ச்சு தையலுக்காகவும் அதே போல் ஷோல்டர் சைடும் அரை இன்ச்சு தையலுக்காக விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்ம அளவு ப்ளவுஸ்ல இருந்து கைக்குழி இறக்கம் வந்து எடுக்கிறது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.